மாமதுரையுடைய சித்திரை திருவிழாவை பத்தி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 15 நாள் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவுல ஒவ்வொரு நாளும் என்ன விசேஷம், அந்த ஒவ்வொரு நாளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில மீனாட்சி திருக்கல்யாணம் முடிஞ்சு, தேரோட்டம் முடிஞ்சு, இந்த திருவிழா ஒரு அடுத்த கட்டத்தை நெருங்கி இருக்கு. கிட்டத்தட்ட 11 நாள் திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு 12வது நாள் திருவிழா, இந்த மீனாட்சி திருவிழா முடிஞ்சு அதுக்கு அடுத்து என்ன வரப்போகுது, இந்த சித்திரை திருவிழாவினுடைய மாற்றம் என்ன, அதுல என்ன சிறப்பு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். கிட்டத்தட்ட 15 நாள் நடக்கிற இந்த சித்திர திருவிழாவுல மீனாட்சி திருவிழா அப்படிங்கிற இந்த 10 நாள் வைபவம், அதாவது 8வது நாள் மீனாட்சி பட்டாபிஷேகம், 9வது நாள் திக்கு விஜயம், 10வது நாள் திருக்கல்யாணம், 11வது நாள் தேரோட்டம் அப்படிங்கிற இந்த 11 நாட்களோட இந்த மீனாட்சி திருவிழா அப்படிங்கிற வைபவம் நிறைவடையுது. இந்த 11வது நாள் தான் தன்னுடைய தாய் தந்தையுடைய திருமணத்தை காண்பதற்காக திருப்பரங்குன்றத்திலிருந்து எழுந்தருளி இருந்த சுப்பிரமணிய சுவாமி, அதாவது முருகப்பெருமான் இன்னைக்கு தன்னுடைய தாய் தந்தையர்கிட்ட இருந்து விடைபெற்று கொண்டு திருப்பரங்குன்றம் நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார், விடைபெற்று கொண்டு போறார் அப்படிங்கிறது தான் இந்த 11வது நாள் திருவிழா. இந்த 11வது நாளோட மீனாட்சி திருவிழா அப்படிங்கிறது நிறைவடைஞ்சு இந்த நாள்ல இருந்து கள்ளழகருடைய திருவிழாவாக இந்த சித்திரை திருவிழா உருமாறிடுது அப்படிங்கிறது தான் இந்த 11வது நாள், இந்த 12வது நாளுடைய விசேஷம். அது ஒரு சிறப்பு. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல சொன்ன மாதிரி இந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறது வந்து சைவம் வைணவம் அப்படிங்கிற இரண்டு மதங்களாக இருந்த மதங்களை இணைத்த ஒரு வைபவமாக மன்னர் திருமலை நாயக்கரால தான் இது உருவாக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்னாடி, அவருடைய காலத்திற்கு முன்னாடி இந்த இரண்டு திருவிழாக்களும் முற்றிலும் வெவ்வேறான திருவிழாக்களாக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது திருமலை நாயக்கர் காலத்திற்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மாசி மாசத்துலதான் இந்த மீனாட்சி திருக்கல்யாணமும் தேர் திருவிழாவும் நடத்தப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. மன்னர் திருமலை நாயக்கர் தான் இந்த திருவிழாவை மாற்றி அமைச்சு சைவம் வைணவம் இரண்டு மதங்களுக்கும் பொதுவான ஒரு விழாவாக ஏற்படுத்தினார் அப்படிங்கிறது தான் மதுரையுடைய வரலாறு. இந்த திருமலை நாயக்கர் இந்த சித்திரை திருவிழாவை உருவாக்குனார், இந்த மீனாட்சி திருவிழாவையும் இந்த இரண்டு இதையும் இணைச்சாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன் அவர் இதை அப்படி செஞ்சாரு, அவர் செய்யறதுக்கான காரணங்கள் என்னன்னு பல காரணங்கள், பல விஷயங்கள் வரலாற்றுல சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த திருமலை நாயக்கரோட அந்த நாயக்க மன்னர்கள் மதுரையை ஆண்டுகிட்டு இருந்த காலத்துல இந்த மதுரையுடைய தலைநகரமாக அவங்களுடைய தலைநகரமாக மதுரை இருந்தப்போ இந்த திருமலை நாயக்கருடைய தந்தையுடைய காலத்துல இந்த தலைநகரம் மாற்றப்பட்டு திருச்சி தலைநகரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருமலை நாயக்கர் மன்னர் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் மதுரையை தலைநகரமா ஆக்குனார். அதுக்கு காரணமாக சொல்லப்படுறது அவருக்கு இருந்த ஒரு நோயை மீனாட்சி வந்து குணப்படுத்தினதாகும். அதனால தினந்தோறும் மீனாட்சியை தரிசிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் தலைநகரத்தை மதுரைக்கே மாத்திட்டாரு அப்படின்னும் அந்த அளவுக்கு அன்னை மீனாட்சி மேல அந்த திருமலை நாயக்கர் மிகப்பெரிய ஒரு பக்தியோட இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க அந்த காரணத்தினாலதான் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலையும் அவர் புதுப்பிச்சு பல விதமான புதிய நிர்மாணங்கள் அந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல பண்ணாரு. இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய புது மண்டபம் கூட அவர் தான் கட்டினாரு. அந்த புது மீனாட்சி அம்மன் கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த புது மண்டபத்தை நிர்மாணிச்சதும் அவர் தான். அது மட்டும் இல்லாம அந்த புது மண்டபத்துல மீனாட்சியும் சொக்கரும் எழுந்து அருளக்கூடிய வசந்த உற்சவம் அப்படிங்கிற ஒரு வைபவத்தையும் துவக்கி வச்சதும் அவர் தான். இப்படி அன்னை மீனாட்சி மேல இருந்த அளவு கடந்த பக்தியால மன்னர் திருமலை நாயக்கர் வந்து மீனாட்சி அம்மன் கோயில முழுமையாக புனர் நிர்மாணம் செஞ்சாரு. அந்த மீனாட்சி சொக்கருக்கான தேர்களை கூட புதிய தேர்களை உருவாக்கி வடிவமைச்சு அந்த தேர்களை கொடுத்தாரு. அப்போ இந்த மீனாட்சி திருவிழா வந்து மதுரை நகரத்துக்குள்ள இருக்கிற மக்கள் மட்டும், அதாவது சைவர்கள் மட்டும் இல்லாம மதுரை நகரத்துக்குள்ள இருக்கிற மக்கள் மட்டும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவா இருந்துச்சு. அப்போ அந்த தேரை, அந்த புதுசா நிர்மாணிக்கப்பட்ட தேர்களை இழுக்கிறதுக்கு அந்த கூட்டம் பத்தல அப்படிங்கிற மாதிரியும், அப்போ வந்து சைவம் வைணவம் அப்படிங்கிற இரண்டு மதங்களா இருந்ததுனால இந்த இரண்டு மதங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்டு வந்ததுனாலையும் அப்போ அந்த காலகட்டத்துல மாசி மாசம் நடந்துகிட்டு இருந்த இந்த மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தையும் இந்த தேரோட்டத்தையும் சித்திரை மாசத்துக்கு மாத்தி அழகர் ஆற்றுல இறங்குறதோ அந்த கள்ளழகர் திருவிழா நடக்கக்கூடிய சித்திரை மாசத்திற்கு மாத்தி சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு தான் அழகர் ஆத்துல இறங்குவார். அந்த வைபவத்தையும் இதையும் ஒன்னாக்கி அந்த மதுரை மண்ணுக்குள்ள, அந்த மதுரை கோட்டைக்குள்ள இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம மதுரைங்கிற நகரத்தை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை ஊர் மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு வைபவமாக மாற்றினாரு இந்த திருமலை நாயக்கர். அதனால அந்த பாயிண்ட்ல இருந்து இந்த திருவிழா அப்படிங்கிறது மதுரை ஊருக்குள்ள இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை ஊர் மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு வைபவமாக இந்த கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது அப்படிங்கிறது, இந்த கள்ளழகர் வந்து மீனாட்சியுடைய திருக்கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்காக வர்றாரு அப்படின்னு இந்த இரண்டு மதங்களையும் இணைச்சு ஒரு மாபெரும் விழாவாக உருமாற்றியது இந்த திருமலை நாயக்கர் மன்னர் தான். சொன்ன மாதிரி கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குறதுக்கும் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. உண்மையிலே கள்ளழகர் வந்து வைகை ஆத்துல இறங்குறது வைகையினுடைய வடகரையில இருக்கக்கூடிய தேனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் அளிக்கிறதுக்காக அவர் வைகை ஆத்துல எழுந்தருள்றது அப்படிங்கிறது தான் இந்த கள்ளழகர் திருவிழாவாக இருந்தது. அதற்காகத்தான் வந்து கள்ளழகர் அழகர் மலையிலிருந்து வந்து வைகையில இறங்குறாரு அப்படிங்கிறதான் கதை. ஆனா அந்த காலகட்டத்துல நம்ம சொன்ன மாதிரி இரண்டு மதங்களுக்கும் இருந்த வேறுபாடுகளையும் அந்த மதத்தை நம்ம அந்த நம்பிக்கையில இருந்த மக்களுக்குள்ள இருந்த வேறுபாடுகளை கலைஞ்சு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்காகவும் திருமலை நாயக்கர் எடுத்த ஒரு அற்புதமான ஒரு வைபவம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் கடந்தும் ஒரு 15 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. இன்னைக்கு இந்து மதம் அப்படிங்கிற ஒரே மதம் ஆகிட்டாலும் அன்னைக்கு இரண்டு மதங்களும் இணைந்த ஒரு திருவிழாவாக இது அமைக்கப்பட்டு இந்த 400 ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த மதுரை மண்டலமும், மதுரை மட்டும் இல்லாம வைகையாறு எங்கெல்லாம் ஓடுதோ அத்தனை இடங்களையும் வைகை ஆத்துல அழகர் இறங்குற வைபவம் நடத்தப்படுது. அதே மாதிரி அழகரும் வந்து மதுரைக்குள்ள வந்து அந்த ஆத்தோரமாக இருக்கக்கூடிய அத்தனை மண்டகப்படிகளிலும் தரிசனம் கொடுத்து எழுந்தருள்றாரு அப்படிங்கிறது தான் இந்த வைகை ஆற்றுல அழகர் கள்ளழகர் எழுந்தருள்ற வைபவமாக பல காலமாக இந்த திருமலை நாயக்கர் தொடங்கி வச்ச வைபவம் பல ஆண்டுகளாக மிக மிக சிறப்பாக நடந்து வந்துகிட்டு இருக்கு. மதுரை ஊருக்குள்ள மட்டும் இருந்த திருவிழா இந்த நாள்ல இருந்து மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை ஊர்களுக்குமான ஒரு திருவிழாவாக உருமாறுது. இந்த பதிவு உங்களுக்கு அதுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.